ஓம் சாந்தி சிஸ்டர். சிஸ்டர், இப்போ நம்ம வீட்ல சாமி போட்டோ எல்லாம் வச்சிருக்கோம். இப்போ நாங்க ஞானம் எடுத்துன்னு இருக்கோம்.
ம்.
அந்த சாமி போட்டோ நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கோம். சாமி போட்டோ எல்லாம் வச்சு பூஜை பண்ணலாமா, இல்ல சிவ பாபாவை போட்டோ வச்சுட்டு நம்ம தியானம் ப- பண்ணலாமான்றது எனக்கு குழப்பமா இருக்கு சிஸ்டர்.
நீங்க பக்தி பண்றதுக்கான காரணம் என்ன? இப்ப பக்திக்கான காரணம் என்ன? ஏன் பக்தி மனுஷங்க செய்யறாங்க? மனிதர்கள் வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஆபத்துகள், அதுல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு முயற்சி தான் பக்தி. ஆனால் ஞானம்ன்றது என்ன அப்படின்னா, பிரச்சனைகள் இல்லாமையே வாழறது எப்படி, பிரச்சனைகள் உருவாகாமையே வாழறது எப்படி? எதற்காக பக்தி செய்யறோம்னா, நமக்கு நிம்மதி வேணும், சக்தி வேணும், ஆரோக்கியம் வேணும், ஆயுள் வேணும், நல்ல சம்பந்தங்கள் வேணும், எல்லாமே தேவைகள். அந்த தேவைக்காகவும் பக்தி செய்யணும். ஆனால் ஞானம் எதுக்கு தேவை அப்படின்னா, எந்த ஒரே ஒரு முயற்சி செய்தால் இத்தனையும் வாழ்க்கையில் நிரந்தரமா கிடைக்கும், அதற்கான வழியை சொல்றதுதான் ஞானம். அந்த வழியை காட்டுறதுதான் ஞானம். அதாவது மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கறது, மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கறது தான் ஞானம்னு வச்சுக்கோங்க. ஆனா மீன் பிடிச்சி பிடிச்சி கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் பக்தி. ஒவ்வொரு வேளைக்கும் பசி எடுக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு யாராவது வந்து மீன் பிடிச்சி கொடுத்தாதான் அவங்க பசி ஆறுவாங்க. அது வரலையும் தேடிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு யாராவது மீன் பிடிச்சி தரமாட்டாங்களா தரமாட்டாங்களான்னு அந்த அந்த குளத்து கரையோரமோ ஏரி கரையோரமோ அலையணும் அவங்க இதுக்கு அதுக்கும். யாராவது எனக்கு மீன் பிடிச்சி தருவீங்களா, நீங்க தருவீங்களா, நீங்க தருவீங்களான்னு. அப்படி பக்தியில இந்த கோயிலுக்கு போனா கிடைக்குமா, அந்த பண்ணா கிடைக்குமா, இது பண்ணா கிடைக்குமான்ற தேடுதல், வாழ்க்கையின் தேவைகளுக்கான தேடுதல்களுக்காகத்தான் பக்தியே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் பரமாத்மா எதுக்காக வந்திருக்கிறாருன்னா, நமக்கே மீன் பிடிக்க கத்துக் கொடுக்குறார். அப்ப எனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் நான் உடனடியா யாரையும் தேவைப்படாம, யாரையும் அண்டாம, கெஞ்சாம, அலையாம நினைக்கும் போது நான் தேவையான அளவுக்கு நானே அதை பிடிக்க முடியும், பலருக்கு கொடுக்கவும் முடியும் என்னால. அதற்கான வழியை கற்றுக் கொடுக்கறது தான் ஞானம். இப்போ வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தான் பக்தி இவ்வளோ போட்டோ வச்சிருக்கோம் அப்படின்னா, கடவுள் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பல விதமான உருவங்களை நாம இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர்னா அவருக்கு ஒரு விதமாகத்தானே இருக்கும் அடையாளங்கள். அப்ப இத்தனை எல்லாம் என்ன? அதனால நான் கொண்டு போய் பரமாத்மாவின் சித்திரத்தையும் நான் வச்சுக்கலாமா, அந்த பூஜை அறையில் வச்சுக்கலாமா, அல்லது பக்திக்கான படங்கள் நிறைய இருக்கு, அதுல சிவ பாபாவினுடைய புகைப்படத்தையும் வச்சுக்கலாமான்னு பரமாத்மாவுக்கு போல போட்டோவே எடுக்க முடியாது.
இவங்க எல்லாருக்கும் உடல் இருக்கு. இறைவன் நிராகார். ஆனா உங்களுக்கு நிராகார்னா அணுவிலும் சிறிய புள்ளி, ஒளி புள்ளி, அணுவிலும் மிகச்சிறிய உருவம் தான் ஆத்மாவுக்கு இருக்கிறதும் பரமாத்மாவுக்கு இருக்கிறதும். அதை நாம முதல்ல போட்டோவே எடுக்க முடியாது. ஆனால் இது எப்படி இருக்கும்ன்றது ஒரு கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால தான் அதை நம்ம என்ன பண்றோம், இது புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஆத்மா ஒரு நட்சத்திர வடிவமா இருக்கு, அதனுடைய அந்த பிரபாவளி இப்படி அதை சுற்றி இருக்கு, ஆத்மாவின் உருவமும் இதுதான், பரமாத்மாவின் உருவமும் இதுதான் நம்ம அப்படி காட்டுறோம். ஆனால் இறைவன் அணுவிலும் மிகச்சிறிய புள்ளி. இந்த சின்ன புள்ளிய அணுவிலும் சின்ன புள்ளி எப்படி நம்ம போட்டோ எடுக்க முடியும்? பரமாத்மாவை போட்டோவை எடுக்க முடியாது. அதனால இது நம்ம புரியறதுக்காக விளக்குறதுக்காக பெருசா காட்டுறோம். இப்போ ஒரு கிருமி இருக்கு, அதாவது கரோனா அப்படின்ற ஒரு கிருமி, அது மைக்ராஸ்கோப்ல தான் பார்க்கணும். ஒரு மேக்னிஃபைட் கிளாஸ் வச்சு பார்க்குறாங்க இல்லையா, வைரங்களை எல்லாம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நுண்ணோக்கியில தான் பார்க்க முடியும் கிருமியை. ஆனா நமக்கு டிவியில காட்டும்போது என்ன காட்டுறாங்க, எப்படி காட்டுறாங்க, கரோனா எப்படி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு காட்டுறாங்க. கரோனா இப்படி இருக்கு அப்படியெல்லாம் காட்டுறாங்க. அப்ப இவ்வளவு பெருசாவா இருக்கு கரோனா, அந்த கிருமி இவ்வளவு பெருசாவா இருக்கு, அதனுடைய உருவங்கள் எப்படி வேணா இருக்கலாம் அப்படிலாம் காட்டுறாங்க. இது நம்ம நுண்ணோக்கியில பார்த்த உருவம். ஆனா இது ஒரு அணு தான், ஆனா இவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது ஒரு கிருமியினுடைய உருவம். அந்த மாதிரி இதை மிகைப்படுத்தி பெரிதுபடுத்தி விளக்குறதுக்காக காட்டுறது. அந்த மாதிரி தான் பரமாத்மாவின் உருவத்தையும் ஆத்மாவின் உருவத்தையும் உங்களுக்கு புரியறதுக்காக பெரிதுபடுத்திருக்கு. இதையே நீங்க வந்து ஒரு போட்டோவா மாட்டி வீட்டுல தொங்க விட்டுக்கிட்டு நீங்க இதை பூஜை பண்ணீங்கன்னா என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? இறைவன் வெளிப்படையான உருவம் இல்லாதவர். அதே மாதிரி வெளிப்புறமான சாகாரத்தில், அதாவது பஞ்ச தத்துவத்திலான உடல்களை கொண்டவர்கள் யாருமே கடவுளும் கிடையாது. அந்த யார் போட்டோலாம் வச்சிருப்பீங்க, தேவி தேவதைகள் போட்டோ வச்சிருப்பீங்க, அல்லது சிலர் வந்து நவகிரகங்களை வச்சிருக்கலாம், குரு தெய்வங்களை வச்சிருக்கலாம், அந்த போட்டோலாம் வச்சிருப்பாங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் கூட இறைவனை பக்தி செய்யறவங்களா தானே இருக்காங்க. ஏற்கனவே அந்த பாடத்துல பார்த்தோம் இல்லையா? இப்போ பிரம்மான்னு எடுத்துக்கிட்டா கூட ஏற்கனவே பார்த்தோம் நாங்க, நாம இதெல்லாம் பார்த்த பாடம் தான். திரிமூர்த்தியில பிரம்மா, விஷ்ணு, சங்கர், இப்ப இவங்களே பரமாத்மாவை நினைவு செய்யறவங்களா தான் இருக்கிறாங்க. இவர்களுக்கு பின்னாடி வரவங்க தான் முப்பத்து மூன்று கோடி தேவதைகள்னு சொல்றது. இவங்களுக்கு அடுத்துதான் இவர்களே பரமாத்மாவை நினைக்கிறவங்க தான். சங்கர் யாரை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்கார்? பிரம்மா மணிமாலையை உருட்டிக்கிட்டு இருக்கார். யாரை நினைத்து? விஷ்ணு யோக நித்ரையில் இருக்கிறார். யாரை குறித்து யோகத்தில், யாரோடு யோகத்தில், இணைப்பில், யோகம்னா இணைப்பு, இவர் யாரை நினைத்துட்டு இருக்கார்? இப்ப இவங்களே வந்து தவம் பண்ற உருவத்துலதான் பாக்குறோம். அப்புறம் ராமன் கிருஷ்ணன் எல்லாமே பார்த்துருக்கோம் இல்லையா? அவங்களுக்கு பிரம்மஹத்யா தோஷம் ஏற்படுறது, ராமனுக்கு கூட பிரம்மஹத்யா தோஷம் ஏற்பட்டதுன்னு பாக்குறோம் இல்லையா ராமாயணத்துல. அவர் கூட ஒரு சிவலிங்கத்தை ராம்நாத் அப்படின்னு அதுக்கு பேர் இருக்கு இல்லையா ராமேஸ்வரத்துல இன்னைக்கு கூட ராமனுக்கும் நாதன். இது வந்து ஒளியின் அடையாளம், இறைவனின் அடையாளம். இவர்களுக்கு கூட பிரம்மஹத்தி தோஷம் ஆகும். கிருஷ்ணன் கூட கோபேஸ்வரத்தில் இந்த லிங்க பூஜையை செய்தார். சங்கரனும் அமர்நாத்தில் இந்த லிங்க பூஜையை செய்கிற சித்திரங்கள் நம்ம பார்க்கிறோம். கணபதி லிங்கம் முன்ன உட்கார்ந்து பூஜை பண்றதை பார்க்கிறோம். ஆதிசக்தின்ற அம்பாள் கூட லிங்கத்தை லிங்கத்தை வச்சு அவளும் பிரார்த்திக்கிறதா, அவளும் பல பெயர்களால சிவனை நோக்கி தவம் இருந்து சிவனை சேர்வதாக புராணங்கள் சொல்லுது. அப்ப எல்லா தேவி தேவதைகளுமே ஒரு நிராகார பரமாத்மாவிற்கு நினைத்தது அவர்களுடைய சக்தியை அடையிறாங்க, இவர்களை இவரை பிரார்த்திக்கிறாங்கன்னு இவர்கள் எல்லாருடைய புராணங்களிலும் இருக்கு. நம்ம நிறைய பாடங்கள்ல ரிப்பீட் பண்ணி இருக்கோம். இப்போ நவக்கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டா கூட இப்போ நீங்க திங்களூர் பாக்குறீங்க, அப்புறம் சூரியனார் கோயில் எவ்வளவோ இருக்கு இல்லையா? இப்போ கும்பகோணத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நவக்கிரக கோயில்கள் இருக்கு. அங்க ஒவ்வொரு கோயில்லையும் நீங்க போய் முக்கியமா பார்த்தீங்கன்னா அவரவர்களுக்கு பிரச்சனை. சூரியனுக்கு ஒரு பிரச்சனை, சந்திரனுக்கு ஒரு பிரச்சனை, புதனுக்கு ஒரு பிரச்சனை, பிரகஸ்பதிக்கு ஒரு பிரச்சனை, செவ்வாய், அது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதெல்லாம் இறைவன் சிவபெருமானை வழிபட்டு அந்த நவக்கிரகங்களே அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டாங்கன்னு புராணங்கள் சொல்லுது. அப்ப எல்லாருமே பிரச்சனையில இருக்கிறவங்க தான். அப்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இறைவன்னு பக்தியும் சொல்லுது. அப்புறம் இவங்க போட்டோவெல்லாம் வச்சுக்கிட்டு இவருடைய போட்டோவும் ஒண்ணு வச்சுக்கிட்டு நான் வணங்கட்டுமான்னு கேட்கறதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? முதல்ல இவங்க யாரு? இவருக்கும் அடுத்து இருக்கிறவங்க, இவருடைய சக்தியால தங்களை இயக்கிக்கிட்டு இருக்கிறவங்க. இவங்க பின்னாடி நீங்க ஏன் போய் வாங்குறீங்க? ஒரு கதை சொல்லப்படும். அந்த கதையில ஒரு முனிவர் வந்து தவம், அதாவது ஒரு யாகம் செய்யணும்னு நினைச்சார். அந்த யாகத்துக்காக அதுக்கு பொருள் வேணும், சில தேவைகள் இருந்தது அவருக்கு. அப்போ அந்த நாட்டினுடைய அரசனை போய் அவர் சந்திக்க போனார். ஒரு யாகம் நடத்த வேண்டியிருக்கு, அதுக்கு பொருள் உதவி வேணும், இந்தந்த உதவி வேணும், ஒரு லிஸ்ட் இருந்தது அவர்கிட்ட. அப்புறம் அரண்மனையை நோக்கி போனார். அங்கே ஆட்கள் இருந்தாங்க. ஒரு மகான் வந்திருக்கிறாருன்ற உடனே அவரை உள்ள அனுப்புனாங்க. ராஜா எங்க இருக்கிற அவரை வெளியே காக்க வைக்க கூடாதுன்றதுனால ராஜா எங்க இருக்கிறாரோ அது வரைக்கும் கூட்டிட்டு போனாங்க. ராஜா அந்த நேரத்துல தான் பூஜை அறையில பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ குருவை கொண்டு போய் என்ன பண்ணாங்க, அந்த வாசல் வரையிலும் போய் அங்க ஆஹ் உட்கார வச்சாங்க. இப்போ பூஜை முடிச்சுட்டு வருவார் ராஜா, நீங்க பார்த்து பேசலாம்னு. அப்ப ராஜா வந்து அவ்வளோ பெரிய பேரரசன். அந்த ராஜா பெரிய பறந்து விரிந்த பூமிக்கு எஜமானன். அதனால பெரிய ஒரு கௌரவத்தோட மதிப்போட இந்த முனிவர் போறார். அப்ப ராஜா அங்க என்ன வேண்டிக்கிட்டு இருந்தான்னா, பிரபு இறைவா, எனக்கு யார் யார் வந்து என்ன என்னென்ன கேட்குறாங்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை கொடுக்கறதுக்கு நீ எனக்கு வரம் கொடுன்னு அங்க கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்பதான் அந்த முனிவர் நினைச்சாராம், இவரே இன்னொருத்தர்கிட்ட கேட்டு கேட்டுதான் அதை தக்க வச்சுக்கிட்டு தான் இது எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ இன்னொருத்தருடைய கருணை இருந்தால்தான் இவரே இயங்கிட்டு இருக்காரு. அப்போ அப்போ அந்த இவர் வணங்குற கடவுள் எனக்கு என்ன வேணும், எனக்கும் தான் கடவுள். அப்போ அவரு இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே இறைவன் ஒருத்தனும் போது அந்த கடவுள்கிட்ட வேண்டி இவர் வாங்க, இவரை வேண்டி நான் வாங்க வேண்டியது என்ன இருக்கு? நான் நேரடியா அவருக்கும் எனக்கும் பொதுவான இறைவன் தானே. அதனால இவர் எப்படி கேட்டு தனக்கு தேவையானதை வாங்கிக்கிறார்? நானும் அந்த தந்தை கிட்ட கேட்டு, இப்போ தந்தைக்கு மகன்களுக்கு உரிமை உண்டு இல்லையா, எல்லா மகனுக்கும் உரிமை உண்டு இல்லையா தந்தையினுடைய ஆஸ்தி அடையிறதுக்கு. அண்ணங்கிட்ட கேட்டுதான் அப்பா ஆஸ்தி அடையணும், சின்ன அண்ணனை கேட்கணும், பெரிய அண்ணனை கேட்கணும், அக்கா மூலமா தான் அப்பா ஆஸ்தி அடைய முடியும்னு ஏதாவது இருக்கா என்ன? நேரடி உரிமை உண்டு இல்லையா? அந்த மாதிரி அவர் எழுந்து போயே போயிட்டார். அப்புறம் வந்து தெரிஞ்சுக்கிட்டார் ராஜா விஷயம் என்னன்னு. அந்த மாதிரி இப்போ இதனும் இதனை கூடவே அதையும் வச்சுக்கிட்டுமான்னா, அப்போ உங்களுக்கு இது இது இந்த லிஸ்ட் என்ன இருக்கு, இவங்கெல்லாம் யாருன்னு இன்னும் புரியல, இவர் யாருன்னும் புரியல. உங்களுக்கு மொத்தமா இது வரைக்கும் நடந்த பாடம் நீங்க இன்னும் சிந்திக்காம இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இறைவன் முழு உலகையே சரி பண்றவர், முப்பத்து மூன்று கோடி தேவதைகளை தயார் பண்றவர், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஆத்மாக்களின் அத்தனை ஜென்மங்களின் துக்கத்திலிருந்து விடுவிக்க இப்ப வந்திருக்கிறார்.
அடுத்து வரப்போறக்கூடிய முழு கல்பத்துக்கும் தேவையான பாக்கியத்தை ஒட்டு மொத்தமா நிரப்ப வந்திருக்கிறார்னா, சின்ன சின்ன தேவைகளுக்கு இன்றைக்கு ஒரு தேவை, இதுக்கு ஒரு பிரார்த்தனை, அன்றைக்கு ஒரு தேவை, அதுக்கு ஒரு பிரார்த்தனை. நான் இதை கேட்க போறேன், இதுல ஒண்ணு நல்லது நடக்கும், அதை கேட்க போறேன், அது ஒண்ணு நல்லது நடக்கும்னு இந்த சில்லறை வியாபாரம்ன்றாங்களே, ரீட்டைல் பிஸ்னஸ், அதை பண்ணிட்டு இருந்தோம் பக்தியில. இது ஹோல்சேல் பிஸ்னஸ். ஜென்ம ஜென்ம யோகக்ஷேமத்தை நான் தருகிறேன்ற வாக்கு கொடுத்த இறைவன் இவர். உன்னுடைய ஜென்ம ஜென்ம யோகக்ஷேமத்தை கொடுக்கிற கடமையை நான் எடுத்துக்கிறேன். உன்னை நீ ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மாவான என்னை சரணடைன்னு கீதை சொல்லுதே, அதை நம்ம நிறைய முறை நம்ம பாடத்துல ரிப்பீட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது முதல்ல இவர் போட்டோவே கிடையாது, விளக்குறதுக்காகத்தான் நம்ம போட்டோ பண்ணியிருக்கோம். இப்போ இவங்க கூட மற்றவங்க எல்லாம் சொல்றீங்களே, அதுவும் போட்டோ தான், அங்கேயும் யாரும் நிஜமா இல்லை, ஒரு போட்டோ தானே எல்லாமே வச்சிருக்கிறது. நம்ம போட்டோவோ அல்லது கோயில்களில் ஒரு ஒரு சிற்பி செதுக்கிய ஒரு சிலை தானே அங்கே வச்சிருக்கோம். ஒரு சிற்பி தானே அதை உருவாக்குனாரு, ஒரு மனிதர் தான் அதை உருவாக்குனாரு. அந்த கோயில் கட்டடத்தை யார் உருவாக்குனது? கோயில் அப்படியே பூமியிலிருந்து மேலே வந்ததா என்ன, இல்லை வானத்திலிருந்து அப்படியே இறங்கி வந்ததா என்ன? அந்த இடத்தை யாரோ சீர்படுத்தி இருப்பாங்க, அதுக்கு மேல ஆழம் தோண்டி இருப்பாங்க. இப்போ ஒரு தஞ்சை பெரிய கோயில்னா கூட அது எப்படி கட்டினார் ராஜராஜன் தானே சொல்றாங்க. இப்போ ராஜராஜன் கட்டியது தானே. அப்ப எந்த மலையிலிருந்து எந்த கல்லை பெயர்த்து வந்தாரு, இது எப்படி கொண்டு போய் இதுக்கு எப்படி சாரம் அமைத்தார், அத்த ஒரு எண்பது டன்னு கல்லை கொண்டு போய் எப்படி மேல வச்சார்? அப்ப மனிதர்கள் தானே உருவாக்கியிருக்காங்க. ஒரு தாஜ்மஹாலை ஷாஜஹான் எப்படி கட்டினார்? அப்ப எல்லாமே மனுஷன் கட்டுற ஒரு க ஒரு காரியம் தானே. ஒரு சிற்பி சிலையை செய்யறாரு, அதுக்கு ஒருத்தர் வேற இன்னொன்னு செய்யறாரு. அதை நாமளா கொண்டு போய் நாமளே கட்டிடத்தை உருவாக்கி நாமே கொண்டு போய் வச்சு நாமே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா நாம படைக்கிறோம் அதை. அது என்னை படைத்தவனாகுமா? இப்ப எல்லாத்தையுமே இதுவும் சரி அதுவும் சரி அதுவும் சரி, மொத்தத்துல எனக்கு ஏதோ நல்லது நடக்குதா, அது எதுவா இருந்தாலும் சரின்னு போறது அவிவேகம், அஜ்ஞானம். இதுதான் குருட்டு நம்பிக்கை, பிளைண்ட் ஃபெய்த் அப்படின்னு சொல்றது. ஞானம்ன்றது அப்படி கிடையாது. மூன்றாம் கண் திறந்து எது எது எதுவாக இருக்கு, நான் என்னவா இருக்கிறேன், இது என்னவா இருக்கு, இது என்னவா இருக்கு, எது என்னவா இருக்கு, எனக்கு என்ன ஆயிருக்கு, எனக்கு என்ன தேவை, அதுக்கு நான் யாரை அணுகணும் அல்லது அவர் என்னை அணுகி இருக்கார், இந்த சகலத்தையும் விளக்கமா தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். ஞானம் ஆன்மாவை இத்தனை அடிமைத்தனத்துல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கார் பாபா. இப்போ சிந்திக்கணும். பாடங்கள் உங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பாடம் ஆன பிறகு நம்ம என்ன சொல்றோம்? இன்றைக்கான பாடங்களை நல்லா சிந்திங்க. சிந்திச்சுட்டு புரியலன்னா மறுநாள் வந்து கேள்வியை எழுப்புங்கன்னு தான் சொல்றோம் ஒவ்வொரு பாடம் முடியும் போதும், இல்லையா? அப்ப இந்த ஏற்கனவே நடந்த பாடங்கள் நீங்க இன்னும் அதை மறுபடியும் சிந்திக்க சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரியா?